பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Jacto-Geo ஊழியர்கள் மாநிலம் முழுவதும் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Jacto-Geo சார்பில் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 36 துறை சார்ந்த அலுவலர்கள் இன்று பணிக்கு வராததால் அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் சேலத்திலும் Jacto-Geo மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். அப்போது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். மதுரை ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பங்கேற்றனர். தங்களது கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் எச்சரித்தனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு Jacto-Geo ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன 16 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டன.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதியின்படி பழைய பயன் தரும் ஓய்வூதிய திட்டத்தை உடன் அறிவிக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்திலிருந்து பறிக்கப்பட்ட அந்த உரிமைகளை மீண்டும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியமாக வழங்கப்பட வேண்டும். 30% மேலாக காலியாக உள்ள காலி பணியிடங்களை அரசு உடனடியாக நிரப்பிட வேண்டும்.
இதேபோல சேலத்தில் உள்ள Jacto-Geo அமைப்பினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அரசு ஊழியர்களின் போராட்டத்தால் சேலத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களும் வெறிச்சோடி காணப்பட்டன. அதன்படி வருவாய்த்துறை அலுவலகங்கள், தாலுகா அலுவலகங்களில் ஊழியர்கள் இல்லாததால் அரசின் சேவைகளை பெற முடியாமல் பொதுமக்கள் திரும்பி சென்றனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.